திருவாரூர் இடைத்தேர்தல் ரத்து என ஏ.என்.ஐ செய்தி நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது. கருணாநிதியின் மறைவை அடுத்து ஜனவரி 28ஆம் தேதி காலியாக உள்ள திருவாரூரில் இடைத்தேர்தல் நடத்தப்படுவதாக ஜனவரி 28ஆம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. தற்போது திருவாரூர் இடைத்தேர்தல் ரத்து செய்யப்படுவதாக ஏ.என்.ஐ செய்தி நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது. இது குறித்து விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், திருவாரூர் இடைத்தேர்தல் பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது மற்றும் திருவாரூர் இடைத்தேர்தல் ரத்து செய்யப்பட்டுள்ளது என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பை ஏ.என்.ஐ செய்தி நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
சர்மிளா, திருவாரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி மறைவை அடுத்து அந்த தொகுதிக்கு தற்போது இடைத்தேர்தல் நடத்தப்படுவதாக இந்திய தேர்தல் ஆணையமானது கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய நாள், வேட்புமனு பரிசீலனை செய்யக்கூடிய நாள் உள்ளிட்ட அனைத்து நாட்களையும் அரசிதழ் மூலமாக இந்திய தேர்தல் ஆணையமானது வெளியிட்டிருந்தது. குறிப்பாக 28ஆம் தேதி அங்கு தேர்தல் நடத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டிருந்த இந்த நிலையில் சற்று நேரத்திற்கு முன்னதாக இந்த தேர்தல் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக ஏ.என்.ஐ நிறுவனம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த ஏ.என்.ஐ நிறுவனம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இடைத்தேர்தலை பொறுத்தவரையில் அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்கிறது. அமமுக டிடிவி தினகரன் தலைமையில் இயங்கக்கூடிய அமமுக மற்றும் திமுக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பிரச்சாரமும் தொடங்கிவிட்டது. இன்றைய தினம் அதிமுக சார்பில் வேட்பாளர் அறிவிக்கப்படுவதாக இருந்தது. இந்த நிலையில் சற்று நேரத்துக்கு முன்னதாக இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய செயலாளர் டி ராஜா இந்திய தேர்தல் ஆணையத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் கஜா புயல் பாதிப்பு தொடர்பாக அதிக அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்டத்தில் தொடர்ந்து நிவாரணப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிவாரணப் பணிகள் நடைபெற்று முடிந்த பிறகு தேர்தல் நடத்தப்பட வேண்டும், அதற்காக இந்த உத்தரவானது தள்ளி வைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை மனுவை தாக்கல் செய்திருந்தார். அதன் அடிப்படையில் இந்திய தேர்தல் ஆணையமானது திருவாரூர் மாவட்டத்தில் தேர்தல் நடத்தலாமா வேண்டாமா என்பது தொடர்பான ஒரு அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்திருந்த இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் கூடிய மாவட்ட தேர்தல் அதிகாரியும் அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியருமான நிர்மல்ராஜ் ஒரு அங்கு இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகளை அழைத்து ஆய்வு கூட்டம் ஒன்று நடத்தி அதன் அடிப்படையில் அங்கு திருவாரூர் தேர்தல் தள்ளி வைக்கப்பட வேண்டும் எனவே பல்வேறு கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகள் அழைத்திருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இந்த அறிக்கையை இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு தமிழக தேர்தல் அதிகாரி மெயில் மூலமாக அனுப்பியிருந்தார். அதன் அடிப்படையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் தற்போது ஏ.என்.ஐ செய்தி நிறுவனம் சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சர்மிளா.
விக்னேஷ், இந்த செய்தி எதன் அடிப்படையில் அறிவிக்கப்பட்டுள்ளது? இது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதா? இது குறித்து தேர்தல் ஆணையம் ஏதாவது விளக்கம் அளித்திருக்கிறதா?
சர்மிளா, இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து அதிகாரப்பூர்வமாக இன்னும் சற்று நேரத்தில் அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. இருப்பினும் கூட ஏ.என்.ஐ செய்தி நிறுவனம் சார்பில் இந்த தகவலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களுக்கும் இந்த தகவலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹுவுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருப்பதாகவும் அதில் தகவல் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திருவாரூரில் நடைபெற இருந்த இடைத்தேர்தலானது ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனுடைய மிக முக்கிய காரணமாக இருப்பது இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகள் அனைவருமே இந்த கஜா புயலின் தாக்கம் இன்னும் திருவாரூர் பகுதியில் இருக்கிறது, கஜா புயல் தாக்கத்திலிருந்து இன்னமும் மீளவில்லை என்ற ஒரு காரணத்தை கருத்தில் கொண்டு இடைத்தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் என இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் உச்சநீதிமன்றத்திலும் ஒரு சில வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். அந்த வழக்கானது இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கு உடனடியாக தேர்தல் நடத்தப்பட்டால் மீட்பு பணிகள் மற்றும் நிவாரணப் பணிகள் தொய்வு ஏற்படும். எனவே இந்த தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு காரண கருத்தை கொண்டு பல்வேறு கட்சிகளை சேர்ந்த டிடிவி தினகரன் தலைமையில் இயங்கக்கூடிய அமமுகவை தவிர்த்து பல்வேறு கட்சிகளை சேர்ந்த அதிமுக, திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகளும் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்தார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய செயலாளர் டி ராஜா மட்டுமல்லாது திராவிட கழக தலைவர் வீரமணி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தொல் திருமாவளவன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டதில் உள்நோக்கம் இருக்கிறது, இதனை தள்ளி வைக்க வேண்டும், நிவாரணப் பணிகள் முடிந்த பிறகு 20 தொகுதிகளுக்கும் சேர்த்து இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அவர்களும் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். நேற்று முன்தினம் தயார் செய்யப்பட்ட அறிக்கையின் அடிப்படையிலேயே இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற அந்த ஆய்வுக் கூட்டத்தில் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகள் அனைவருமே தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தியதாகவே தகவல் நமக்கு தெரிய வருகிறது. அதன் அடிப்படையில் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையின் அடிப்படையில் இடைத்தேர்தலை தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த அறிவிப்பு உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் ஏ.என்.ஐ செய்தி நிறுவனம் சார்பில் அனைத்து ஊடகங்களுக்கும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விக்னேஷ், கஜா புயல் நிவாரணப் பணிகள் நடைபெறுவதால் இந்த இடைத்தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் என்று டி ராஜா அவர்கள் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த விசாரணை இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. ஆனால் இவ்வளவு காலை நேரத்தில் இந்த அறிவிப்பு வெளியாவதற்கு என்ன காரணம்?
சர்மிளா, இன்றைய தினம் நீங்கள் குறிப்பிட்டது போல உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வர இருக்கிறது. 2 பேர் இந்த இடைத்தேர்தலை நிறுத்தி வைக்குமாறு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். அந்த வழக்கு தொடர்பான விசாரணையும் இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் வர இருக்கிறது. இருப்பினும் கூட நேற்று முன்தினம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கையின் அடிப்படையிலேயே இந்த தகவலானது வெளிவந்திருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் முறைப்படி அறிவிப்பும் வெளியாகலாம். அதற்கு முன்னதாகவே இந்த தகவலானது கசிந்திருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து தமிழக தேர்தல் அதிகாரிக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக இந்த தகவலானது வெளிவந்திருக்கிறது. கஜா புயல் நிவாரணப் பணிகளை பொறுத்தவரையில் அங்கு தொய்வு ஏற்படும் என கூறிதான் இந்த வழக்கானது தொடரப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கூட இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் கஜா புயல் பாதிப்பு ஏற்பட்ட பகுதியை திருவாரூர் பகுதியை பொறுத்தவரையில் நிவாரணப் பணிகளை தொடரலாம் எனவும், பணம் மற்றும் அரசியல் மற்றும் ஈடுபாடு இருக்கக்கூடாது, அரசியல்வாதிகள் மூலமாக இந்த கஜா நிவாரணப் பொருட்கள் வழங்குவதை தவிர்க்க வேண்டும், அரசு அதிகாரிகளை வைத்து அவர்களுக்கு தேவையான அனைத்து நிவாரணப் பொருட்கள் மற்றும் ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய கஜா நிவாரணப் பொருட்களை வழங்கலாம் எனவும் இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. இருப்பினும் கூட இந்த ஒரு தொகுதிக்கு மட்டும் இடைத்தேர்தல் நடத்தப்படுவது உள்நோக்கமாக இருக்கிறது. காலியாக இருக்கக்கூடிய அனைத்து 20 தொகுதிகளுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுடன் சேர்த்து இடைத்தேர்தல்களை நடத்தலாம் எனவே பல்வேறு கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்தன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் இந்த தகவலானது கசிந்திருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல இன்னும் ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக அதிகாரப்பூர்வமாக இந்திய தேர்தல் ஆணையத்திடமிருந்து அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கலாம். சர்மிளா.
விக்னேஷ், திமுக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் அவரவர்களுடைய வேட்பாளர்களை அறிவித்திருக்காங்க. இந்த நிலையில அவங்க இடைத்தேர்தலுக்கு ஆயத்தமாகி வராங்க. இந்த நிலையில இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கு. இது தொடர்பா இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்று ஏதாவது கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய வாய்ப்பு இருக்கா?
சர்மிளா, இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர மீதம் இருக்கக்கூடிய அதிமுக, திமுக, மதிமுக, விசிக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகளும் அன்றைய தினம் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய கூட்டத்தில் இடைத்தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் என்றே வலியுறுத்தியிருக்கிறார்கள். வேட்பாளர்களை பொறுத்தவரையில் நாம் தமிழர் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், திமுக ஆகிய 3 கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய பிரச்சாரமும் தொடங்கி இருக்கிறது. இந்த நிலையில் அதிமுக சார்பில் மட்டும் இன்னும் வேட்பாளர் அறிவிக்கப்படவில்லை. நேற்று முன்தினம் நடைபெற்று முடிந்த ஆட்சி மன்ற குழுவில் வேட்பாளர் அறிவிப்பதில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு சில தினங்களுக்குள்ளாக வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் எனவும் அதிமுக ஒருங்கிணைப்பாளர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் அதிமுக வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் தேர்தல் ஆணையமானது தற்போது அதிர்ச்சி தரக்கூடிய செயல் ஒன்றை ஈடுபட்டிருக்கிறது. தொடர்ந்து தேர்தலை நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைக்கும் பட்சத்தில் அமமுக, டிடிவி தினகரன் தலைமையில் இயங்கக்கூடிய அமமுக மட்டுமே இந்த தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி வருகிறது. அது சார்பில் டிடிவி தினகரன் தரப்பில் நீங்கள் குறிப்பிட்டது போல வழக்கு தொடரவும் வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் திமுக சார்பில் கட்சியினுடைய தலைவர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது உள்நோக்கம் தரும் வகையிலே இருக்கிறது. எனவே இந்த திருவாரூர் மண்ணை பொறுத்தவரையில் திமுக தலைவர், மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியுடைய மண், தாங்கள் தேர்தலுக்கு அச்சப்படவில்லை என்ற ஒரு கருத்தையே தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் அந்த திருவாரூர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பூண்டி கலைவாணன் பிரச்சாரத்தையும் தொடங்கியிருக்கிறார். அங்கு அதற்கான பணிகளையும் செய்திருக்கிறார். வேட்பாளர்கள் ஒருபுறம் இருக்க, தமிழக தேர்தல் ஆணையமான அதிகாரியும் அங்கு தேவையான அனைத்து 303 வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய அந்த திருவாரூர் தொகுதிகளில் 2.5 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வாக்குப்பதிவதற்கு தேவையான வாக்குச்சாவடிகள், வாக்கு மையங்கள், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்துமே தயார் நிலையில் இருக்கக்கூடிய இந்த நிலையில் தற்போது இந்த இடைத்தேர்தலானது ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது அரசியல் கட்சிகளுடைய மிகப்பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கும். இன்னமும் கூட இது ஒத்திவைக்கப்படுவதற்கான முழு விவரங்களை இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவிக்கப்படாத நிலையில் இன்னும் ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக இந்திய தேர்தல் ஆணையத்திடமிருந்து அதிகாரப்பூர்வமாக விளக்கமாக அறிக்கை ஒன்றை எதிர்பார்க்கலாம். சர்மிளா.
விக்னேஷ், தற்பொழுது வெளியாகி இருக்கும் இந்த அறிவிப்பு தமிழகத்தில் இருக்கும் முக்கிய கட்சிகளுக்கு சாதகமாக இருக்குமா?
சர்மிளா, முக்கிய கட்சிகளுக்கு சாதகமாக இருக்குமா என்பதை உறுதியாக சொல்ல முடியாது. இருப்பினும் கூட அங்கு இடைத்தேர்தலில் வேண்டாம் என்று சொன்னாலும் கூட, ஆனால் அங்கு இடைத்தேர்தலில் தேவையான பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கின்றன தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சிகளான அதிமுகவும் திமுகவும். அதிமுக சார்பில் வேட்பாளர் அறிவிக்கப்படாத நிலையில் அங்கு தேவையான இடைத்தேர்தலை சந்திப்பதற்கு தேவையான அனைத்து ஆலோசனைகளும் ஆய்வு கூட்டங்களும் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கின்றன. பிரச்சாரத்திற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் அதிமுக சார்பில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. திமுகவை பொறுத்தவரையில் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு அங்கு பிரச்சாரத்தையும் தொடங்கியிருக்கிறார்கள். திமுகவை பொறுத்தவரையில் இந்த தேர்தலானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி போட்டியிட்டு வென்ற தொகுதி அவருடைய சொந்த ஊர் என்பதால் அங்கு திமுக கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும் என்ற சூழலில் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கடந்த 3 தினங்களாக அங்கு முகாமிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அங்கு முகாமிட்டு பல்வேறு பொதுக்கூட்டங்களையும் நடத்தி முடித்திருக்கிறார். பல்வேறு பிரச்சாரங்களையும் தொடர்ந்து நடத்தி முடித்திருக்கக்கூடிய நிலையில் தேர்தலை எதிர்கொள்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாகவும் இந்த தேர்தலில் வெற்றி நிச்சயம் என அங்கு சென்று பிரச்சாரம் நடத்தக்கூடிய அனைத்து கட்சிகளும் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றன. அதிமுகவை பொறுத்தவரை மட்டும் இந்த தேர்தல் இடைத்தேர்தல் ரத்தாக வாய்ப்பு இருப்பதால் இந்த வேட்பாளர் தேர்வானது தாமதமாக இருப்பதாக அரசியல் கட்சியினர் சார்பில் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வந்தது. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக சார்பிலும் இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாகவும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராக இருப்பதாகவும் அவர்கள் சார்பிலும் நேற்றைய தினம் நடைபெற்று முடிந்த உயர்மட்ட குழுவில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த இடைத்தேர்தலானது ரத்து செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னமும் கூட பலருக்கு இந்த இடைத்தேர்தல் ரத்து என்பது செய்தி முழுமையாக சென்று சேரவில்லை. இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் பட்சத்தில் அது தொடர்பான தகவல்களை விளக்கமாக கேட்டு பெறலாம். சர்மிளா.
விக்னேஷ், இந்த திருவாரூர் இடைத்தேர்தல் ரத்து என தேர்தல் ஆணையம் அறிவித்தால் என்னென்ன காரணங்கள் வைக்கப்படுவார்கள்?
சர்மிளா, இந்த இடைத்தேர்தல் ரத்து என அறிவிக்கப்படும் பட்சத்தில் அதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது கஜா புயல் நிவாரணம் தான். ஏனென்றால் இந்திய தேசிய செயலாளர் டி ராஜா தலைமையில் அங்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மனுவில் குறிப்பிடப்பட்டிருப்பதும் இதுதான். இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டால் இந்த ஒரு மாத காலத்திற்கு கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படக்கூடிய நிவாரணப் பணிகள், நிதிகள் தாமதப்படுத்தப்படும், அவர்கள் மேலும் பாதிக்கப்படுவார்கள் என்ற ஒரு கருத்தை முன்னிட்டு அவர் இந்த மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கஜா புயல் பாதித்த பகுதி மாவட்டமான திருவாரூர் பகுதியானது மிகவும் அதிகமான அளவில் பாதிக்கப்பட்ட பகுதி. இன்னமும் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அந்த கஜா புயல் பாதிப்பில் இருந்து மீண்டு வரவில்லை என்ற இரண்டு காரணங்களை முன்வைத்து அவர் இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அதன் அடிப்படையில் இந்த தேர்தலானது ரத்து செய்யப்பட்டிருப்பதாக அறிவிப்பு வெளியாகலாம். அல்லது திருவாரூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற மாவட்ட ஆட்சியரும் அந்த மாவட்டத்தினுடைய தேர்தல் அதிகாரியுமான நிர்மல்ராஜ் தலைமையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வலியுறுத்திய கருத்துக்கள் அறிக்கையாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய காரணங்கள் தொடர்பாக இந்த அறிவிப்பானது வெளியாகலாம். ஏனென்றால் அன்றைய தினமே தெளிவாக தகவல்கள் வெளியாகின. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அதிமுக, திமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதிகளும் இடைத்தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் எனவே அன்றைய தினமே மாவட்ட ஆட்சியரிடம் வலியுறுத்தியிருக்கிறார். அந்த கருத்துக்களே தற்போது அறிக்கையாக உருவெடுத்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி மூலமாக இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இரண்டு காரணங்கள், கஜா புயலிலிருந்து பாதிக்கப்பட்ட மாவட்டமான திருவாரூரானது இன்னும் மீண்டு வரவில்லை ஒரு காரணம். இரண்டாவது காரணமாக அங்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த இடைத்தேர்தலை விரும்பவில்லை, எனவே தள்ளி வைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த இரண்டு காரணங்களை மையமாக வைத்து இந்த இடைத்தேர்தல் ரத்து செய்யப்படுவதாக இந்திய தேர்தல் ஆணையமானது அறிவித்திருப்பதாக ஏ.என்.ஐ செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் கூட வேறேனும் காரணங்கள் இருந்தாலும் கூட அந்த இந்திய தேர்தல் ஆணையத்திடமிருந்து ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக வெளிவரக்கூடிய அந்த அறிக்கையில் முழுமையான விவரங்களை கேட்டு பெறலாம் சர்மிளா.